தேனி மாவட்டம் திமுக பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் பெரியகுளம் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்க வந்தபோது பெரியகுளம் புதிய பஸ் நிலையம் சந்திப்பில் பெரியகுளம் திமுக நகர செயலாளர் முகமது இலியாஸ் தலைமையில் பட்டாசு வெடித்து வரவேற்றனர். உடன் பெரியகுளம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் சரவணகுமார், தேனி மாவட்ட பிரதிநிதி ராஜபாண்டி, திமுக மாவட்ட பிரதிநிதி செந்தில்குமார், தேனி மாவட்ட அவைத்தலைவர் செல்லப்பாண்டி, தேனி மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் அனிஃபா பிரியாணி கடை உரிமையாளர் பாசித் ரகுமான், பெரியகுளம் நகர்மன்ற தலைவர் சுஷ்மா சிவகுமார், நகர்மன்ற உறுப்பினர்கள், கழக தொண்டர்கள், பொதுமக்களும் உள்ளனர். தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் எனக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த பெரியகுளம் திராவிட முன்னேற்றக் கழக பொறுப்பாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எனது முதல்கம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரியகுளம் நகர் கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் எலியாஸ், பெரியகுளம் பொறுப்பாளர்கள், நகர்மன்றத்துடைய தலைவர் அருமையை சகோதரி சுமிதா, சரியாக நமது கணக்கை கொடுத்திருக்கின்றோம். மற்ற மாநிலங்கள் சிறிது நமக்கு உதவி இருந்தால் இன்று டெல்லியில் இந்தியா கூட்டணி மாபெரும் ஆட்சி அமைத்திருக்கும். பரவாயில்லை, பிஜேபியினுடைய அதிகார பலத்தால் நானூறு இடங்கள் வெற்றி பெறும் என்று சொன்ன பிரதமர் நரேந்திர மோடி தொங்கு பார்லிமெண்டில் இன்று ஆட்சி அமைத்திருக்கிறார். கூட்டணி கட்சி பலம் இல்லாமல் அவன் ஆட்சியை தொடர முடியாது என்ற நிலை இன்னைக்கு பிஜேபி வந்திருக்கு. கடந்த ரெண்டு முறை மெஜாரிட்டியில் ஜெயிச்ச பிஜேபி இந்த முறை மைனாரிட்டி கவர்மெண்டாக மத்தியிலே ஆட்சியை தொடங்குகிறது. நம்மெல்லாம் எவ்வளவு சிரமப்படுறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் நாலாம் தேதி ரிசல்ட், ஐடி கார்டு எனக்கு போய் டெல்லியில வாங்கினேன். எனக்கு எப்ப தெரியுமா எனக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க? ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து நான் எம்பி. இன்னைக்கு தேதி என்ன? பன்னெண்டு. ஏழாம் தேதி எனக்கு அங்கீகாரம் கொடுத்துட்டான் எம்பின்னு சொல்லி. பாராளுமன்றத்தை கூட்டி நாங்க பதவி பிரமாணம் எடுத்து அமைச்சர்கள் என்ன செய்யணும்னு சொல்றதுதானே ஒரு மோடியோட வேலையா இருக்கணும். பதினஞ்சாம் தேதி இத்தாலி டூர் போறாரு பிரைம் மினிஸ்டர். இங்க எம்பிட்டு முள்ள இருக்கு, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. நீட் தேர்வால மக்கள் செத்துக்கு இருக்கேன், அந்த நீட் தேர்வு வேணாம்னு இருக்க. நம்ம நாட்டுல பொருளாதார பொருளாதாரம் சீர் உழைஞ்சு போச்சு, அதை சீர்படுத்துன்னு வேலை இல்லாம செத்து சாகுறேன், சம்பளம் இல்லை. இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஒரு பிரதமர் ஜெயிச்ச உடனே மப்பப்பாரு இத்தாலிக்கு பதினஞ்சு நாள் டூர் போறாரு, அஞ்சு நாள் போயிட்டு வந்த பிறகுதான் பார்லிமெண்டே கூடுதான். நாங்க அது வரைக்கும் பேசாம தான் இருக்கணும். நான் பார்த்தேன், நீ இத்தாலிக்கு போ, நான் ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றி சொல்றேன்னு நான் கிளம்பிட்டேன். நான் நிலைமையை பாருங்க. ஒரு பிஜேபி சர்க்காருடைய ஒரு தவறான அணுகுமுறையை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதனாலதான் நாங்க அடிச்சு படிச்சு சொன்னோம். தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி சிறப்பான ஆட்சியை மூணு வருஷம் கொடுத்தாரு. நாட்டுக்கு வேண்டிய திட்டங்களை கொடுத்தாரு. அழகா ஓட்டு போட்டாங்க. பல கோடி ஓட்டு வாங்கி இன்னைக்கு இந்தியாவுல நாலாவது பெரிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாம் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். எந்த மாநிலத்திலையும் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சுதான் வரலாறு இல்ல. தமிழ்நாட்டுல தான் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு ஒரு வரலாறு படைச்சிருக்கு. ஒரு வருஷம் நீடிக்குமான்றது தெரியல. பிஜேபி கூட்டணி நிச்சயமா கவுத்துருவாங்க. கவுத்த பிறகு நம்ம ஆட்சி இந்தியா கூட்டணி டெல்லியில வரும். வந்த உடனே தமிழ்நாட்டுக்கு வேண்டிய திட்டங்களை உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் முறையில் நான் பேசி வாதாடி நான் செய்ய வேண்டிய முதல் பணி என்ன தெரியுமா? நான் சின்ன பிள்ளையிலிருந்து நான் கேட்டுக்கு இருக்கிறது, எல்லா எம்பிக்களும் பேசுறது திண்டுக்கல் சபரிமலைக்கு ரயில் பாதை. என்னப்பா அண்ணே ஓபிஎஸ் பேசினாரு, தினகரன் பேசினாரு, எல்லா பேரும் பேசினா நடந்துச்சா? ஓபிஎஸ் பையன் பேசினாரு, நடந்துச்சா? நானும் கேட்டு காதெல்லாம் புடிச்சு போச்சுடா சாமி, என்னைக்குடா ரயில் பாதை வர்றது? நானும் இருந்து கேக்குறேன்ப்பா, நீ எப்படி கேட்ட? நீயே செல்ல பாட்டி கேட்டு பாக்குறேன். ஒருவே அந்த திண்டுக்கல்லுக்கு தேனிக்கு மட்டும் கூடுறா எங்களுக்கு ரயில. சபரிமலை கூட துட்டு அதிகமாக வேணாம், தேனி கொடுத்தியாக்க நாங்க தேனியில இருந்து திண்டுக்கல் போய் சென்னைக்கு போயிட்டு போறோம். பஸ் கிடைக்காம ட்ரெயின் கிடைக்காம நம்ம எவ்வளவு சிரமப்படுறோம், எவ்வளவு மக்கள் சென்னை போறோம். எத்தனையோ இடங்கள்ல என்னென்னமோ திட்டத்தை போடுற. வாஜ்பாய்க்கு செலவைக்கிறதுக்கு மூவாயிரம் கோடி ஒதுக்குற பிஜேபி, ஏண்டா இதுக்கு ஒரு இருநூறு கோடி ஒதுக்க மாட்டீங்களா எங்களுக்கு? இதை நான் பார்லிமெண்ட்ல உங்க சார்பா முதல் என் கன்னி பேச்ச நான் சத்தியமா பேசுவேன். பேசுறதோட நிக்காம ரோட கொண்டு வர்றதே என்னுடைய முழு வேலையா இருக்கும். அதுக்கு பிறகு ரெண்டாவது நான் செய்ய போற காரியத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். உசிலம்பட்டிக்குள்ள நீ கார்லயோ பஸ்லயோ போனாக்க உசிலம்பட்டியை தாண்டி போறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். என்னப்பா ஆண்டிப்பட்டிக்குள்ள போனாலும் நீ ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வெளியே போக முடியும். தேனிக்குள்ளேயும் அதே மாதிரிதான், போடிக்குள்ளேயும் அதே மாதிரிதான். நாலு இடங்களுக்கு பைபாஸ் சாலை வேணும்னு நானும் சின்ன பிள்ளையிலிருந்து பேசி பார்க்கிறேன். சட்டமன்றத்திலையும் பேசியிருக்கேன், நாடாளுமன்றத்திலையும் பேசியிருக்கேன். ஒருவே போட்ட பாடு இல்லை. கேட்டா திட்டம் ரெடியா இருக்கு, பணம் ரெடியா இருக்கு, போடுறோம்ன்ற இன்னும் போடல. இந்த ரெண்டு நான் இதையும் பாராளுமன்றத்தில் பேச போறேன். உங்கள் சார்பா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரில் உறுப்பினர் என்ற முறையில் நாடாளுமன்றத்தில் முதல் குரலாக திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை இந்த நான்கு ஊர்களுக்கு பைபாஸ் சாலை வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து நிச்சயமாக நமது பகுதிக்கு வேண்டிய திட்டங்களை கொடுப்பேன். வாக்களித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை கூறி உங்களுடைய ஆதரவு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும் என கேட்டு வாக்களித்து வெற்றி பெற்ற அனைத்து மக்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணன் தங்கத்தின் தங்கம், சிங்கத்தின் சிங்கம், ராஜாதி ராஜா, தேனியின் மாமன்னன் தங்க தமிழ்ச்செல்வன் எம்பி தனக்கு வாக்களித்த மக்களுக்கெல்லாம் நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறார். உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். வணிக பெருமக்களே, வர்த்தக பெருமக்களே, ஆட்டோ ஓட்டுநர்களே, ஆசிரியர் பெருமக்களே, அரசு போக்குவரத்து கழகத்தின் அருமை அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே வாக்குகளை செலுத்தி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில்.